அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். தனுசு எப்போவுமே வந்து ஒரு தர்ம சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது தர்ம சிந்தனை, ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் உங்களுடைய ராசிநாதன். அது மட்டும் இல்லாமல் தர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானங்களுக்கு அதிபதியாகவும் இருக்குது உங்களுடைய ராசி காலபுருஷனுக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு படாத பாடுபட்டிருக்கீங்க, அது வேறு விஷயம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை வந்து திரிகோண அமைப்பில் வந்து உங்களுக்கு பார்வை செய்கிறார். ஸோ அதுவே குரு பார்க்க கோடி குற்றம் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுமாதிரி உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லாத்தையுமே ஈஸியாக சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் ஆற்றலும் உங்களுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி பேங்க்கு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். அதே மாதிரி நிறைய தனுசு ராசிக்காரங்க இந்த ந அடமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து மீண்டு வருவாங்க. நிறைய பேர் வந்து சொத்தை அடமானம் போட்டிருப்பாங்க, வீட்டை அடமானம் போட்டிருப்பாங்க, சம்திங் ஏதோ ஒரு அடமானம் போட்டிருப்பாங்க. இல்லை வந்து இஎம்ஐயில் வந்து கார் எடுத்திருப்பாங்க, லக்ஸூரியஸ் கார் எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த இஎம்ஐ எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆக போகுது அப்படின்றது சாதகமான விஷயமா சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த மாதத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் அப்படின்னு எடுக்கும்போது எதுலேயுமே பேச்சில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பேசும்பொழுது ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ரொம்ப கட் அண்ட் ரைட்டாகவும் ரொம்ப உஷ்ணத்தன்மையான கடுமையான வார்த்தைகள் விடவும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கோபத்தையும் பேச்சையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுனால உங்களுடைய கோபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வீண் பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுரும். ஆனாலும் குரு பார்க்கறதுனால, உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பெரும்பாலும் கோவப்பட மாட்டீங்க. அப்படி கோவப்பட்டு வார்த்தையை விட்டிங்கன்னா அது ரொம்ப கடுமையான வார்த்தைகளாக இருக்கும். அதனால் வந்து முடிந்த அளவுக்கு நீங்கள் கோவத்தை கண்ட்ரோல் செய்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால எந்த ஒரு பேச்சு நீங்கள் நல்ல பேச்சாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஒரு ஆர்கியூமெண்ட் இந்த வாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து முடிந்த அளவுக்கு அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதனால் வந்து உங்களுக்கு தேவையில்லாத மனசங்கடங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ பொருளாதாரம் வந்து ஏற்றமடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சொல்லுது. அதே மாதிரி அதிர்ஷ்டம் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் இருக்கும். அதிர்ஷ்டம் வந்து எல்லாமே என்ன அதிர்ஷ்டமான கூரையை பிச்சு கொட்டுமானா அப்படி கிடையாது. இருக்கிறதுலையுமே மேலும் மேலும் வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுமே அதிர்ஷ்டமாக தான் சொல்லப்படுது ஜோதிடத்தில். ஸோ அந்த அடுத்து இருக்கிற திறமைகளாக இருந்தாலும் சரி, இருக்கிற அந்த வேலையாக இருந்தாலும் சரி, இருக்கிற தொழிலை வந்து மேலும் மேலும் வளர்வதற்கான அந்த வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறது தான் அதிர்ஷ்டம்னு சொல்லப்படுது. நாம் ஆயிரம் தான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் நம்மளுடைய உழைப்பும் நம்மளுடைய ஈடுபாடும் தான் நம்மளை உயர்த்தும் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை.
அதனால் வந்து உங்களுடைய அதிர்ஷ்டமும் இப்போ உங்களுக்கு கை கொடுக்கறதுனால உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய சிந்தனை திறனும் வந்து உங்களை மேலும் மேலும் அடுத்த நிலைமைக்கு கொண்டு செல்ல போகிறது அப்படின்றது இந்த மாதத்தினுடைய ஒரு அங்கமாகும். மேலும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாய் தந்தைக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேருடைய தனுசு ராசி தாய் தந்தையருக்கு வந்து உடல்நிலை சரியாமையோ இல்லை உடல் உபாதைகளோடு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு காலநிலையாக இருக்குது. ஏன்னா வந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவர் வந்து மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதை பார்ப்பதினால், அதாவது தந்தை ஸ்தான கா காரகன் வந்து தந்தை ஸ்தானத்தை பார்வை செய்வதனால் உங்களுடைய தந்தைக்கு இருந்து வந்த உபாதைகள் வந்து இப்போ நீங்குவதற்கு இல்லை வந்து வைத்திய முறையில் மட்டுப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து அதில் இருந்த அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இந்த வாகன யோகம் அப்படின்னு சொல்கிறோம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வாகன யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாகனங்கள் காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், இல்லை சூப்பர் பைக்காக இருக்கட்டும், இல்லை வந்து லக்ஸூரியஸ் காராக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போ வந்து உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி நிறைய தனுசு ராசிக்காரங்க இப்போ புதிய வாகனத்தை வந்து வாங்குவதற்கு இந்த மாசி மாதத்தில் வந்து முயற்சி செய்வீங்க. அந்த முயற்சி வெற்றியும் கொடுக்கும். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வேலை செய்கிற இடத்துல வந்து நிறைய என்ன சொல்கிறது, அதிக பாரம், அதாவது இவங்க கையில் நைஸாக பேசி சைஸாக வேலை வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அந்த நைஸாக பேசி என்ன சொல்கிறது, நல்ல விதமாக பேசி அவங்க செய்ய வேண்டிய வேலையை இவங்க தலையில் கட்டிட்டு போயிடுவாங்க. அந்த தனுசு ராசிக்காரங்க கையில் இவங்க என்ன சொல்கிறது, ஐயோ சொல்லிட்டாங்களே பாவமே இருக்கே, எப்படி பண்ணுறது, அவங்களுக்கு எதுவும் எமர்ஜென்சியாக அதனால் போயிட்டாங்க, நம்ம இந்த வேலையை பார்த்துடலாம் அப்படின்ட்டு நீங்கள் அதையும் போட்டு மண்டையில் ஏற்றிக்கிட்டு பிச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த இந்த வாட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு வராது. அதே மாதிரி அப்படியே வந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற அந்த ஒரு வெகுமானம் அப்படின்றது உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். நிறைய பேருக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து ப்ரமோஷன்ஸ், அந்த பதவி உயர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் இந்த மாதத்தில். அதே மாதிரி உங்களுடைய க கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி இப்போ வந்து மழலை செல்வத்திற்கான அந்த ஒரு அறிகுறி எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்குது. இந்த பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு உங்களுடைய ராசியை பார்க்குறதும், அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருக்கிறதுனாலையும் இந்த குழந்தை செல்வம் அப்படின்றது வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இந்த பாரதியார் சொல்கிற மாதிரி யாழினிது குழலினிது மழலை மொழி கேளாதோர் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தை செல்வத்திற்கு வந்து பாரதியார் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த குழந்தை செல்வம்ன்றது வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த இந்த காலகட்டங்களில் கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால அது ஒரு ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்னு தான் சொல்லணும் இந்த தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பூர்வீகத்திலிருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாமே தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிதாக பூமி, வீடு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதாவது புதுசாக வாங்குவாங்க தனுசு ராசிக்காரங்க, சொந்தமாக இடம், வீடு கட்ட இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, இல்லை வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு சின்ன ஒரு இடம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுமே நல்ல சாதகமான முடிவாகும். அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க ஆல்ரெடி வந்து திருமணம் நிச்சயம் வரைக்கும் போய் ஏழரை சனி டைமில் நின்னவங்களெல்லாம் உண்டு. அவங்களுக்கு எல்லாருக்குமே கூட பார்த்திங்கன்னா இப்போ வந்து அவங்க எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல வரன் வந்து அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் அமையுது. அதே மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க எந்த வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே மாதிரி நீங்கள் முருகக் கடவுள், அதாவது மலை மேல் இருக்கும், அருகில் இருக்கும் மலை மேல் இருக்கும் முருகன் தலங்களுக்கு சென்று வருவதும், இல்லைன்னா தினந்தோறும் சஷ்டி கவசத்தை உங்கள் வீட்டில் கேட்குறதும் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். மேலும் அப்படி முடியல, நாங்களால் வந்து அந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, நாங்கள் பிஸி டைம் ஆஃபீஸ் ஒர்க் போகிறோம், எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னும் போது உங்கள் வீட்லேயே வந்து நீங்கள் தீபம் ஏற்றி சஷ்டி கவசத்தை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா கேட்டுட்டு வர்றதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களும் நல்ல ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை அப்படி என்னக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும்.